எடுத்துக்கொள்கிறோம். அதுபோல காலம் சடப்பொருள், இறைவன் சத்து பொருள் என்பதை ஞாபகம் மறந்து விடாமல் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இப்ப நீங்க எடுக்கிறீங்களா? நீங்க தானே 2 நிமிஷத்தில் நிப்பாட்டி. சீலமோ உலகம் போல தெரிப்பரிது, அதனால் நிற்கும் கோலமும் அறிவாரில்லை, ஆயினும் கூற கேள்வி. அதே நான் சொல்றேன் பாரு, இது காலத்தை போல, காலம் சடப்பொருளாக இருந்தாலும் நம்ம மாற்றத்தை தோற்றுவிக்குமாறு போல கடவுள் மாற்றத்தை தோற்றுவிக்கிறான். எதிலிருந்து? மாயையிலிருந்து உலகத்தை தோற்றுவித்து வளர்த்து தன்னுள் ஒடுக்கிக் கொள்கிறான். ஆக்கல், அழித்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலை செய்கிறான். இதற்கு உதாரணமாக உவமையாக காட்டப்பட்டது காலம். காலம் நம்ம கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. இத்தனையும் சடப்பொருள் தான், ஆனா கண்ணுக்கு தெரியல. இப்ப கால நேரத்தில் கதிரவன் தோன்றுவதை பார்க்கிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு கதிரவன் மேலே வருவது போல தெரிகிறது. ஆனா பூமி தான் உருளுகிறது என்று அறிவியலார் கூறுவார்கள். ஏன்னா இப்ப பகலா இருக்குன்னு சொன்னா அமெரிக்காவில் இரவாக இருக்கும். ஏனென்றால் பூமி பந்து சுழன்று கொண்டே இருப்பதனால ஒரு பகுதியில் ஒளியும் ஒரு பகுதியில் இருளும் இருக்கத்தான் செய்யும். பூமி ஒரு பந்து போல சுழன்று கொண்டே இருக்கிறது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? சூரியன் சுற்றி கொண்டிருக்கிறதாக மறுதலையாக நினைக்கிறோம். அதனால் இருக்கும் கோலமும் அறிவார் இல்லை, ஆயினும் கூறக்கள்ளி ஞாலம் ஏழினையும் தந்து தந்து படைத்து நிறுத்தி அதனை காற்று பின் நாசம் பண்ணு, பின்பு அழித்தல் ஒடுக்குதல். காலமே போல கொள், காலத்தை போல கொள்ள வேண்டுமே தவிர காலமே என்று கருதக்கூடாது. இறைவன் சடப்பொருள் அல்ல. நிலை செயல் கடவுள் கண்ணி. கற்ற நூல் பொருளும் சொல்லும் கருத்தினில் அடங்கி தோன்றும் பெற்றியும் சாக்கிராதி. சாக்கிரம் சொப்பனம் சுழுத்தின்னு எல்லாம் சொல்றோம்ல, அதுதான் இந்த ஐவகை அவத்தை நிலைகள். ஜாக்கிரம் நினைப்பு நிலை, சொப்பனம் கனவு நிலை, சுழுத்தி உறக்க நிலை. அதுக்கு அடுத்தது துரியம் உயிர்ப்படக்கம், துரியாதீதம் பேருறக்கம். இந்த 5 நிலைகளை சொல்வார்கள். இதெல்லாம் யோக நிலையில இருக்கிறவங்க. இப்ப நடுவே யோகாவே ஒரு பாடமா வந்துடுச்சு. எல்லாம் நம்மிடத்துல இருந்ததுதான் சித்தாந்தத்துல. இன்று அவையவை தனி கலைகளாக வளர்ந்து விட்டன. இந்த 5 அவத்தைகள் கருத்தினில் அடங்கி தோன்றும் பெற்றியும் சாக்கிராதி உயிரினில் பிறந்து ஒடுக்கம் உற்றது போல எல்லா உலகமும் உதித்து அந்த பேருறக்கம் கொண்டது போல இறைவனிடத்திலே ஒடுங்கும். ஒடுங்க பற்றோடு பற்றதின்றி. இது என்ன பற்றோடு பற்றதின்றி? பற்று இருக்கணும், ஆனா அந்த பற்று எங்க இருக்க வேண்டும் என்று பொழுது சகோதரி மதிவேலாயுதன் சொன்னார்கள், பற்றற்றான் பற்றினை பற்றுக, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று சொன்னார்கள். பற்றோடு பற்றதின்றி நின்றனன் பரனும். அவன் பற்றோடு இருப்பது போல தோன்றினாலும் பற்றின்றி நிற்கிறான். ஆதாரத்தில் இருப்பது போல் தோன்றினாலும் நிராதாரத்தில் இருக்கிறான் என்று போன பாட்டில் சொன்னோம்ல, அதேதான். ஒன்றும் குழப்பம் இல்லை, நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. நமக்கு தோன்றுவது அவன் ஏதோ ஒரு இடத்துல நிற்கிறது மாதிரி, ஆனால் அவன் எங்கேயும் இல்லை, எல்லா இடத்திலையும் இருக்கிறான்.
இதே நமக்கு ஒரு மாறுபட்ட சிந்தனையாகி விடுகிறது. ஆன்மாவினிடத்தில் சாக்கரம் முதலிய அவத்தைகள், சாக்கரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம். இதை தமிழ்ல என்ன சொல்லுவோம்? நனவு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை, உயிர்ப்படக்கம், பேருறக்கம் என்று சொல்லுகிறோம். ஐந்து அவத்தை பட்டு தொடக்குறுகிறது, கட்டுப்படுத்தப்படுகிறது. அதுபோல இறைவன் தன் வியாபகத்தில் வியாபகம் பரவி இருப்பது. எல்லா உலகமும் ஒடுங்கி உதிப்பதால் தானும் அது பற்றி லயம் போகம் இதெல்லாம் பின்னால் நாம் விளக்குவோம். லயம் போகம் அதிகாரம் என்னும் அவத்தைப்பட்டு மூன்று அதிக அமைப்புகளில் தொடக்குறுவான், இந்த உலகத்தை கட்டுப்படுத்துகிறான். ஆயினும் ஒருவன் கற்ற நூறு பொருளும் சொல்லும், அதாவது சொர்க்கம், நரகம், நன்மை, தீமை முதலியன புத்தி தத்துவத்தை ஒட்டி நின்று இருக்கிறதே தவிர ஆன்ம அறிவு வாசனை ஒடுங்கி நிற்கிற நிலையில் இவற்றை நாம் காண முடியாது. இறைவனும் லயம் போகம் அதிகாரம் ஆகிய அவத்தைப்பட்டாலும் அதனால் கட்டுப்படுபவன் அல்லன். இதை செயல்படுத்துறதுனால இறைவன் அதனோடு தொடர்புடையவன் அல்ல, அவற்றை ஏவி கொள்ளுகின்றவன். ஏவுதற்கருத்தா என்று கொள்ளுங்கள். மீண்டும் இந்த ஒரு பாடலை படிச்சுட்டு அடுத்து வகுப்பு விட்டு. கற்ற நூல் பொருளும் சொல்லும் கருத்தினில் அடங்கி தோன்றும் பெற்றியும். படிக்கிறோம், அதை நினைவில் நெஞ்சில் நிறுத்துக்கிறோம், அதை பற்றி பேசுகிறோம், எல்லாம் செய்கிறோம். அதுபோல சாக்கரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் ஐந்து நிலைகளை சொல்லுகிறோம். உற்றதும் போல எல்லா உலகமும் உதித்து ஒடுங்க பற்றோடு பற்றதின்றி ஆதாரமும் நிராதாரமும் பற்றும் பற்றின்மையும் ஆக நின்றனன் பரனும் இன்றி. ஆகவே இறைவன் பற்றோடு செய்வது போல தோன்றினாலும் பற்றின்றி செய்கின்றான் என்பதோடு இந்த வகுப்பை நிறுத்திக் கொள்வோம். அடுத்து நமக்கு ஐயாற்று கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வரும் இசைத்துறையிலே துறை போகிய வித்தகரும் இசை பற்றி பன்னூல்களை படைத்தவரும் நல்ல ஆராய்ச்சி அறிஞரும் தமிழ் பேராசிரியருமாக விளங்குகிற நம்முடைய மதிப்பிற்குரிய சண்முக செல்வ கணபதி அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலே இசை நுட்பத்தை பற்றி எல்லாம் பேசச் சொல்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு குறைவு. ஏனென்றால் யாழ் நூல் பற்றியெல்லாம் மிக விரிவாக பேசுவார்கள்.
நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணை நிற்க அவன் அருளால் அவன்தாள் வணங்கி மதிமலி புரிசை மாடக்கூடலில் மிக சிறப்போடும் செம்மையோடும் நடைபெற்று வரக்கூடிய மதுரை ஞானப்பிரகாச சிவப்பிரகாசர் ஆய்வு மையத்தின் சார்பில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பிலே ரொம்ப நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் வந்து இங்கு தொடர்பு கொள்கிறேன். இதுதான் இந்த வகுப்பை பொறுத்தவரையில் என்னுடைய முதல் வகுப்பும் கூட. எங்களுடைய அன்புக்குரிய பெருந்தகை எங்களுடைய குருசாமி தேசிகர் ஐயா பலமுறை இந்த வகுப்பிற்கு அழைப்பது, ஆயினும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பல்வேறு இடங்களில் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் கலந்து கொள்ளாத முடியாத ஒரு சூழலில் கூட இன்றைய வகுப்பை தஞ்சையிலே மாற்றி வேறு ஒருவருக்கு கொடுத்துவிட்டு உங்களை எல்லாம் கண்டு வணங்குவதிலும் எங்களுடைய வேளாக்குறிச்சி ஆதீனத்தினுடைய இளவல் அவர்களும் இங்கே அழைத்த பேரில் வந்திருக்கிறேன். யான் பிறந்த ஊர் எங்களுடைய மூதாதையர் செய்த தவப்பயனால் அடியேன் செய்த புண்ணியத்தினால் நாள்தோறும் இன்னிசையால் தமிழிசை பாடி படிக்காசு ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் நாள்தோறும் பெற்ற திருவீழிமிழலை அடியேன் பிறந்த ஊர். அந்த ஆலயத்தினுடைய சன்னதி எதிரே எங்களுடைய ஊர் வீடு. சின்ன குழந்தை முதல் அந்த ஆலயத்தை சுற்றிலும் கேட்ட சுற்றிலும் நடந்த இசை நிகழ்ச்சிகளையும் இசை பயிற்சிகளையும் அறியாமல் கேட்ட காது இது. அந்த வீழியம் பெருமானை தெரியாமல் கும்பிட்ட கை இது. அன்னைக்கு தெரிந்து கும்பிட்டிருந்தால் இன்னும் நன்றாக கூட இருந்திருக்கலாம். எனக்கு இந்த மதுரை புதிதல்ல. நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாத்தூர் கல்லூரியில ஒரு 9 ஆண்டு காலம் இங்கே பணியாற்றினேன். அப்பொழுது இங்கே பல முறை அவர் தமிழ் குடிமகன் இருக்கக்கூடிய காலங்கள், சாலமன் பாப்பையா இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் இந்த இடத்துல வந்து பல நேரங்கள் பட்டிமன்றங்கள்லாம் செய்தவன் தான். நான் பணியாற்றியது வரக்கூடிய ஆடி அமாவாசை என்று திருவையாற்றிலே வடநாடு நோக்கி வட கைலாயத்தை நோக்கி ஒரு தொண்டு கிழவர் கைலாயத்தை காணச் செல்ல அதை காண முடியாது என்று சொல்ல அவரை காணாமல் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என சொற்குருதி அப்பரென சொல் என்ற வாக்கிற்கு இணங்க சிவபெருமானாலேயே இதுதான் கைலாயம் என்று காட்டப்பட்ட திருவையாற்றிலே நான் கல்லூரியிலே முதல்வராக பணியாற்றினேன். யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைந்தது போல நானும் சாத்தூரிலிருந்து திருவையாற்றிற்கு சுவடோடு அந்த கல்லூரியில போய் பணியாற்றினேன். அந்த வகையில பிறந்த தலமும் புகுந்த ஊரும் திருமுறைகளோடு தொடர்புபட்ட ஒரு ஊர், இசையோடு தொடர்புபட்ட ஒரு ஊர். இன்னைக்கும் சென்னையிலே திருவையாறு, மும்பையிலே திருவையாறு, ஏன் அமெரிக்காவில் கிளீவ்லேண்டில் திருவையாறு, லண்டன்ல திருவையாறு என்று இசை நிகழ்ச்சியை திருவையாறு பெயரோடு அங்கங்கே நடைபெற்று வருவதையும் நீங்கள் அறிவீர்கள். அதனால அந்த காவிரி கரையில் இருக்கக்கூடிய அந்த இசை வளமும் பன்னிசை வளமும் இசைத்தமிழ் வளமும் மிகவும் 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 தொன்மை உடையது. உலகத்துல மூத்த இசை நம்முடைய இசை. இன்னும் சொல்ல போனா உங்கள்கிட்ட இதை நான் சிலவற்றை சொல்ல வேண்டும் என்றுதான் எங்கள் குருசாமி தேசிகரையா எங்களை அழைத்திருக்கிறார். மூத்த இசைப்பாடல், நான் சொல்றது புரியுதுங்களா? உலகத்தின் மூத்த இசைப்பாடல் சிலப்பதிகார பாடல்கள். இன்னைக்கு 1900 வருடம் ஆயிடுச்சு அதுக்கு. பூம்புகார்ல கடற்கரையில கோவலனும் மாதவியும் யாழிசைத்து கொண்டு பாடிய அந்த பாடல் உலகத்தின் மூத்த இசைப்பாடல். மூத்த இசைப்பாடல். கானல் வரி என்று பெயர் அதற்கு. ஆற்று வரி, ஊர் சூழ் வரி, திணை வரி, திணைநிலை வரி, முறிவரி என்று இசைப்பாடல்களிலேயே பல வகையான வகைப்பாடல்களை சேர இளவல், சேர நாட்டு மன்னன். எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். ஒரு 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 தமிழை துறக்காத ஒரு துறவி அவர், இசையை துறக்காத ஒரு துறவி அவர். இவருக்கு எப்படி இவ்வளவு இசை வளம் தெரிந்தது?
ஒரு 1800 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இசை அவருக்கு எப்படி தெரிந்தது? அரண்மனையில வாழ்ந்த ஒரு இளவரசருக்கு பட்டி தொட்டி எங்கும் பாமர மக்கள் பாடிய அந்த இசை வளம் எப்படி தெரிந்தது? சோழ நாட்டு, பாண்டிய நாட்டு, சேர நாட்டு, இந்த மூன்று நாடுகளுடைய இசை வளங்களை எல்லாம் தொகுத்து தொகுத்து சொன்னாரே, அது எப்படி? இந்த பாண்டிய நாட்டை பத்தி ஒரு பாட்டு, பல பாடல்கள் உண்டு, அதுல ஒரு பாட்டு, அதுக்கு பேரு கந்துக வரி என்று பெயர். கந்துக வரி, வரி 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 என்றால் வருணித்து பாடக்கூடிய இசைப்பாடல் என்பது பொருள். ஒரு தலத்தை வர்ணித்து பாடுவதோ அல்லது ஒரு குணத்தை வர்ணித்து பாடுவதோ அல்லது ஒருவருடைய புகழை வர்ணித்து பாடுவதோ இருந்து பின்னால் தெய்வத்தை பல்வகையில் வர்ணித்து பாடும் தேவார பாடல்களாக அவைகள் மலர்ந்தன. இப்ப நான் சொல்லக்கூடிய பாட்டு கிபி 2ஆம் நூற்றாண்டு. கிபி 2ஆம் நூற்றாண்டு. இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டுல வாழறோம். கிபி 2ஆம் நூற்றாண்டு. அந்த 2ஆம் நூற்றாண்டுல இந்த பாண்டியனை வாழ்த்து பாடிய ஒரு கந்துக வரி. கந்துகம்னா பந்துன்னு அர்த்தம். ஒரு பந்தாட்ட பாட்டு. பந்து ஆடிக்கொண்டு, மகளிர் பந்து ஆடிக்கொண்டு பாடிய பாட்டு. அதுக்கு பேர் கந்துக வரி. கந்துகம் என்றால் பந்தாட்டம் என்று பெயர். அந்த கந்துக வரி பாண்டியன் மீது பாடப்பட்டது. பாண்டியன் மீது பாடப்பட்டிருக்கு. அதை பாடியவள் யார் என்றால் மாதவி. மாதவி அவள் யார்? ஆடல் பாடல் அழகு இசை வளங்கள் அத்தனையும் தெரிந்த ஒரு 1800 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு அதிசய அதிசய மகள், இசை மகள், நடன மகள். உலகத்துல மூத்த நடனம் நம் தமிழர் நடனம். அந்த நடனம் அரங்கேற்றத்தை முதல் முதலில் உலகத்துல முதல் முதலில் சுட்டி காட்டியவன் தமிழன். இன்று பரதநாட்டிய அரங்கேற்றம் நடக்குது இல்லையா?
அந்த நடனத்தை சுட்டி காட்டியவன், அமைத்து காட்டியவன், ஒரு அரங்கேற்றம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை நிலைநிறுத்தி காட்டியவன் தமிழன். யார் மூலமாக? மாதவி மூலமாக. 5 ஆண்டில் நாட்டியம் கற்க ஆரம்பித்து 7 ஆண்டு கற்ற பின்பு, 5 ஆண்டில் நாட்டியம் கற்க ஆரம்பித்து 7 ஆண்டு கற்றபின் தான் கற்ற அந்த கலையை சோழன் மன்னன் முன்னால் அரங்கேற்றினாள். கரிகால் சோழன் மன்னன் முன்னால். அந்த அரங்கேற்றம் தான் உலகத்துல ஆடலினுடைய முதல் அரங்கேற்றம், ஆடல் கலையின் முதல் அரங்கேற்றம். அதுபோல இந்த கந்துகம், அந்த ஆடலில் ஒரு வகையான ஆடல் பந்தாட்ட பாட்டு, பந்தாட்டம். தோழியர்கள் 7-8 பேர் நின்று கொண்டு நடுப்புற ஒருத்தன் நின்றுக்கிட்டு சுத்தி எல்லாரும் வர இந்த பந்தை தூக்கி போட்டு போட்டு பிடிச்சு ஆடக்கூடிய அப்படியே ஒரு மியூசிக்கல் சேர் மாரி சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த பந்தாட்டத்திற்கு என்று ஒரு பாட்டு, 3 பாட்டு எழுதியிருக்கிறான் இளங்கோவடிகள். அந்த 3 பாட்டும் பாண்டியன் மீது பாடப்பட்டது. பாடியவள் மாதவி. ஏன் இந்த மாதவின்னு சொல்றேன்னா, 2 பேர் பாடினாங்க. ஒருத்தன் கோவலன், இன்னொருத்தி மாதவி. கோவலன் யார்? அவன் ஒரு வணிகன், இசைக்கலை நன்கு தெரிந்தவன். கோவலன் ஒரு வணிகன், இசைக்கலை நன்கு தெரிந்தவன். மாதவி யார்? கலையே வாழ்க்கையாக கொண்ட ஒருத்தி. எங்க குருசாமி தேசிகர் ஐயா பாடக்கூடிய ஒரு பண்ணுக்கும் நாங்க பாடுற பண்ணுக்கும் வித்தியாசம் உண்டு. ஏன்? அவர் தொழில் முறையில் அல்ல, குடும்ப வழிமுறையில். அவர் யார் என்று சொன்னால், அந்த காலத்துல வந்த பாணபத்திரனுடைய வழி வழி தோன்றல். தமிழிசையை வெல்வதற்காக வடநாட்டில் வந்த ஏமநாதனை சொக்கநாத பெருமான் தானே விறகு விற்பவனாக வந்து சாதாரிப்பன் பாடி, அந்த பண்ணுக்கு பேர் என்ன? சாதாரிப்பன் பாடிய வரலாறுன்னு பேர். சாதாரிப்பன் பாடி வடநாட்டிலிருந்து வந்த ஏமநாதன், ஏமநாதன்னா அவனுடைய இசைக்கு இணையாக வேறு யாரும் இல்லை என்று வாழ்ந்த இந்திய இசை உலகில் வாழ்ந்த ஒரு இசை சக்கரவர்த்தி. அதோட நிறுத்தியிருந்தானா மதுரையில வந்து தப்பிச்சு போயிருப்பான், பரிசெல்லாம் வாங்கிட்டு போயிருப்பான்.
என்ன, மதுரையில வந்து இருந்து என்னுடைய இசைக்கு இந்த பாண்டி நாடு அடிமை என்று கேட்ட பொழுது அவனோடு போட்டியிடுவதற்கு யார் என்று எல்லோரும் தெரிவு செய்ய அரசனிடம் கூற, அன்றாடம் சொக்கநாத பெருமான் முன்னாலேயே தன்னுடைய தேவாரங்களை விண்ணப்பித்த தஞ்சாவூர் பெரிய கோயில் வழக்கப்படி சொன்னால் அவர்களுக்கு பெயர் தஞ்சாவூர்ல பிடாரர் என்று பெயர். ஓதுவார்கள் என்று சொல்லக்கூடியது தஞ்சை மரபு அல்ல. ராஜராஜ சோழன் 48 பிடாரர்களை பற்றி கல்வெட்டு எழுதி வச்சிருக்கான். மகுடி வாசிக்கக்கூடியவனுக்கு, பாம்பாட்டிக்காரனுக்கு பேர் பிடாரன் என்று பெயர். இசை வழி வந்த அவர்களுக்கு பெயர் பிடாரர் என்று பெயர். தேவாரம் ஓதுதல் என்ற மரபு கிடையாது. அப்படிதானே ஐயா? தேவாரம் விண்ணப்பித்தல் என்பதுதான் மரபு. தேவாரம் விண்ணப்பித்தல் என்பதுதான் மரபே தவிர ஓதுதல் கிடையாது. அதெல்லாம் பின்னால வந்த வழக்காறு, பின்னால வந்தது. அதுபோல அவர்கள் பாடக்கூடிய அந்த பன்னிசை இருக்கிறது. ஏன்னா நான் திருவீழிமிழலை சார்ந்தவன். 25 திருமுறை பதிகங்களை கொண்ட தலம் திருவீழிமிழலை. 25 பதிகங்கள். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் நாள்தோறும் தமிழிசை பாடி, நாள்தோறும் தமிழிசை பாடி அன்றாடம் ஒரு ஒரு பொற்காசு பெற்று, அவங்களுக்காக பெறல, பஞ்சம் வந்த பொழுது அடியார் பெருமக்கள் எல்லாம் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக இறைவனிடம் கேட்டு பெற்று படிக்காசு பெற்று நாள்தோறும் அன்னம் அளித்த இருபொழுதும் வாருங்கள் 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 என்று அரைகூவி அடித்து அன்னமிட்ட ஊர் அது இல்லையா? ஒரு கந்துக. அதனால குருசாமி தேசிகர் ஐயா பாடினார், அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு, அதுல ஒரு ஆழம் உண்டு, அதுல ஒரு மரபு உண்டு, அதுல ஒரு தொடர்ச்சி உண்டு. இன்னும் சொல்ல போனா ஒரிஜினல்ங்கிறது அவங்கள்ட்ட தான் இருக்கும். அவங்கள்ட்டேருந்து வாங்கக்கூடிய நகல் தான் நாங்க எடுக்க முடியும், நகல் தான் எடுக்க முடியும். அந்த வகையில பந்தாட்ட பாட்டு மாதவி பாடக்கூடிய, மாதவி பாடுகிறாள் என்று சொன்னால் அது எப்படி இருக்கும்? அவள் வாழ்ந்தாளா இல்லையா அது அவ அடுத்தது விட்டுருங்க, அது வரலாற்று ஆசிரியர்கள் தேடிக்கிட்டோம். அப்படி ஒருத்தர் இருக்க வேண்டும் என்று அந்த துறவி நினைச்சாரு பாருங்க. பாட்டுல இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல அவ பாடுற, மருங்கு வந்து சிறந்தார்ப்ப மணிப்பூவாடை அது ஓர்த்தி கருங்கயற்கண் விழி தொல்கி நடந்தாய் வாழி காவேரி.
கருங்கையற்கண் விழி தொல்கி நடந்ததெல்லாம் நின் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை அறிந்தேன் வாழி காவேரி என்று காவேரியை பாடிய அவள். அவ பாடுறா கந்துகவரி. பொன்னிலங்கு பூங்கொடி பொலம்சை கோதை வில்லிட மின்னிலங்கு மேகலைகள் ஆர்ப்ப ஆர்ப்ப எங்கனும். பந்தாட்ட பாட்டு. 7 பெண்கள் நின்று சுத்தி நின்றுட்டு பந்து ஆடினாங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு நாதஸ்வரக்காரரு, ஒரு தவுல்காரரு, இவங்கெல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரு நட்டுவனாரையும் வச்சுக்கிட்டு செஞ்ச தந்த நானே தானே நானே தனன நானே நானே தந்த நானே நான நானே தனன நான நானே தென்னன் வாழ்க வாழ்க என்று சென்று பந்தடித்துமே. தென்னன் பாண்டியன் தென்னன் வாழ்க வாழ்க என்று சென்று பந்தடித்துமே தேவரார மார்பன் வாழ்க சென்று பந்தடித்துமே தந்தனா தனனே தந்தானே தனனே தந்தானே தனனே தந்தானே தன் தன்னா தனனே தந்தானே தனனே தந்தானே தனனே தந்தானே. இதை ஒரு நாதஸ்வரக்கார்ட்ட கொடுத்தோம்னா, உங்க ஊர்லேயே வாழ்ந்தாரே சேதுராமன் பொன்னுசாமி என்று பெரிய நாதஸ்வரக்காரர், தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்துல சிவாஜி கணேசனுக்கும் இன்னொருத்தருக்கும் வாசிச்சது இந்த ஊர் தானே, இந்த ஊர் நாதஸ்வர வித்வான்கள் தானே. அவங்கள்ட்ட கொடுத்தா தென்னன் வாழ்க வாழ்க என்று சென்று பந்தடித்துமே தென்னன் வாழ்க.